துபாயில் பொருட்களுக்கு 90% வரை தள்ளுபடி வழங்கும் 12 மணி நேர விற்பனை தொடங்கியுள்ளது. துபாயின் மிகப்பெரிய ஷாப்பிங் கொண்டாட்டமான ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் ஆனது இன்று டிசம்பர் 26 அன்று தொடங்கி 5 வாரங்களுக்கு இது நீடிக்கும். இந்த ஷாப்பிங் ஃபெஸ்டிவலில் தள்ளுபடிகள், சொகுசு கார்கள் மற்றும் மில்லியன் கணக்கான திராம்ஸ் பரிசுகளுடன் தொடங்க உள்ளது. இந்த ஆண்டு விற்பனை நிகழ்வில் துபாய் முழுவதும் 1000த்திற்கும் மேற்பட்ட பிராண்டுகள் மற்றும் 3500க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்கள் பங்கேற்க உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் நகரம் முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான கடைகளில் ஃபேஷன், அழகு சாதன பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ், வீட்டு உபயோகப் பொருட்கள், குழந்தை விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் பிராண்டடுகளில் 25% முதல் 75% வரை தள்ளுபடி வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் 300 திர்ஹாம்ஸ் அல்லது அதற்கு மேல் செலவு செய்யும் வாடிக்கையாளர்கள் பிப்ரவரி 1, 2026 வரை நடைபெறும் நாடு தழுவிய shop scan and win promotion திட்டத்தில் நீங்களும் பங்கேற்கலாம். இதில் பங்கேற்பவர்களுக்கு 5 நிசான் பெட்ரோல் கார்களில் ஒன்றை வெல்லும் வாய்ப்பும் உள்ளது. அத்துடன் வெற்றியாளர்கள் வாரந்தோறும் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த ப்ரமோஷனில் பங்கேற்க விரும்பும் வாடிக்கையாளர்கள் துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் பங்கேற்கும் கடைகளில் காட்டப்படும் QR குறியீட்டை ஸ்கேன் செய்து தங்கள் ரசீதை அதிகாரப்பூர்வ தரத்தில் பதிவேற்றினாலே போதும். இதற்கிடையில் இன்று ஒரு நாள் மட்டும் டிசம்பர் 26 அன்று காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை மஜித் அல் ஃபுத்தே மால்களில் பிரபலமான துபாய் ஷாப்பிங் ஃபெஸ்டிவலில் 12 மணி நேர விற்பனையை நடத்துகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட பிராண்டுகளில் 25% முதல் 90% வரை தள்ளுபடி வழங்கப்படும்.